கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் குடும்பமாய் பிள்ளைகளோடு உங்கள் கையின் பிரயாசங்களோடு நீங்கள் செய்து வருகிற எல்லா நற்கிரியைகளோடும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். நிச்சயமாகவே இந்த அதிகாலை ஜெப வேளையிலே அதிகாலையிலே தேவனை தேடுகிற நீங்கள் சந்தேகமே இல்லை, பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நீங்கள் என்ன காரியங்களை தொடங்கினாலும் சரி, எந்த திசையிலே பயணம் செய்தாலும் சரி, எங்கே போனாலும் என்ன செய்தாலும் அதிகாலையில் தேவ சமூகத்திலே காத்திருந்து தேவனுடைய வார்த்தைகளை பெற்று அதன்படி நடக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவரை துதிக்க வேண்டும். அவரிடத்திலே நம்முடைய காரியங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. நன்றாக ஒரு காரியத்தை இன்று கவனியுங்கள். நிச்சயமாகவே உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு, நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களிலே கர்த்தர் ஒரு மகிமையான ஒரு ரட்சிப்பை, விடுதலையை, ஒரு ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு சேர்ப்பார். நீங்கள் அதை கண்ணார காணும் பொழுது அது நிச்சயமாகவே உங்களுக்கும் எனக்கும் அது ஆச்சரியமாய் இருக்க போகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஒரு காரியத்தை கருத்திலே கொள்ளுங்கள். உங்களை இந்த அதிகாலை ஜெப வேளையிலே கொண்டு இணைத்த நல்ல ஆண்டவர், உங்களை இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்து தேவனை தேட வைத்த அற்புதங்களின் ஆவியானவர், என்ன உங்க வாழ்க்கையில் அவர் செய்ய முடியும்? நன்றாக கவனியுங்கள் அன்பு சகோதர சகோதரிகளே. உங்களை கண்டாலே, நன்றாக கவனியுங்கள், உங்களை கண்டு எல்லா அந்தகார வல்லமைகளும், எல்லா பிசாசின் வல்லமைகளும், குட்டி சாத்தான்களும், எல்லா மந்திர சூனியங்களும் உங்களை கண்டே ஓடி போகும் என்பதிலே மாற்றம் இல்லை. ஐயா, அது எங்கும் அலைந்து திரியலாம், எங்கும் சுற்றி திரியலாம். ஆனால் தேவ மகிமையோடு வாழுகிற தேவனுக்கு பயந்தவர்களாய் உண்மையாய் நீதியோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளை அவைகள் கண்டு அவைகள் பின்னிட்டு ஓடிப்போகும் என்பதிலே மாற்றம் இல்லை. நிச்சயமாய் அவைகள் உங்களுக்கு எதிர் நிற்பதே இல்லை உங்கள் ஜீவகால பரியந்தமும் என்பதிலே சந்தேகமே இல்லை.
இது போன்ற எந்த காரியமும் உங்களை அசைக்கவோ உங்களை நாசமாக்கவோ முடியாது. உங்களோடு ஒருவேளை போரிடலாம், யுத்தம் செய்யலாம், உங்களை கெடுப்பது போல், உங்களை அழித்து விடுவது போல், உங்கள் போட்டை அல்லது உங்கள் குடும்ப படகை முற்றிலுமாய் கவிழ்த்து விடுவது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். ஆனால் நிச்சயமாகவே உங்களோடே இருக்கிற இம்மானுவேலர், உங்களோடே இருக்கிற ஆவியாய் இருக்கிற கர்த்தர் ஒரு நாளும் நீங்கள் அழிந்து போவதற்கு அவர் இடம் கொடுப்பதே இல்லை. இந்த பொல்லாத பிசாசு பல்வேறு தந்திரங்களினாலும் பல்வேறு மோசடிகளினாலும் அவனுடைய தீமையான ஆலோசனைகளினாலும் உங்களை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வரலாம். ஆனால் உங்களோட இருக்கிற கர்த்தரோ உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னாரே, அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஏதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடினாலும் கர்த்தர் உங்கள் மீது உதிப்பார். அவருடைய அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய மகிமை உங்கள் மேல், உங்கள் குடும்பத்தின் மேல், உங்கள் பிள்ளைகளின் மீது காணப்படும். காணப்படும் பொழுது எந்த சூனியங்களும் சதிகளும் எந்த விதமான பொல்லாங்கனுடைய ஆயுதங்களும் ஆலோசனைகளும் உங்களுக்கு விரோதமாய் ஜெயம் கொள்ள முடியாது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள். வேதத்திலே ஒரு அற்புதமான காரியம் சங்கீதம் 114 சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, எகிப்திலே இருந்து தேவ சித்தத்தின்படி தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்பி தேவ மனிதனாகிய மோசேயோடு புறப்பட்ட அத்தனை ஜனங்களுக்கும் இந்த யோர்தானா இருக்கட்டும், செங்கடலா இருக்கட்டும், ஐயா எந்தவித பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லா மலை போன்ற பிரச்சனைகளும் ஆபத்துகளும் அவர்களை கண்டு திரும்பி ஓடியது, அவர்களை கண்டு பின்னிட்டு சென்றது, அவர்களை கண்டு இரண்டாய் இரண்டாய் பிரிந்து அவர்களுக்கு இடம் கொடுத்தது. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நன்றாய் கவனியுங்கள். உங்களுக்கு விரோதமாய் எத்தனை ஏவல்களை செய்தால் என்ன? உங்களுக்கு விரோதமாய் எத்தனை குட்டி சாத்தான்களை அவர்கள் அனுப்பி கொண்டே இருந்தால் என்ன? ஐயா, எங்களுக்கு விரோதமாக சதி செய்கிறார்கள், சூனியம் செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கிறார்கள், மறுபடியும் மறுபடியுமாய் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறவர்களை கூட நாம் பார்த்திருக்கிறோம். எப்படி செய்தால் என்ன? என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி செய்தாலும் சரி, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை பாதுகாக்கும்படி அவர் உங்களோடே வருவார். அவர் உங்களுக்குள்ளே உலாவி உங்களுக்குள்ளே வாசமாயிருக்கிறவர். மகிமையின் நம்பிக்கையாய் இந்த ஆவியாய் இருக்கிற கர்த்தர் உங்களோட வாசமாயிருக்கிறவர் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அவர்கள் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து அவரே பாதுகாத்துக் கொள்ளுவார். எந்த பிரச்சனையும் எந்த ஆபத்தும் எந்த விதமான சதி சூனியங்களும் மந்திரங்களும் உங்களை மீறி உங்களை மிஞ்சி ஜெயம் கொள்ள முடியாது.
பாருங்கள், இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் இப்படியாக எழுதுகிறார்: இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலும் யாக்கோபின் குடும்பம் அந்நிய பாஷைக்காரராகிய ஜனத்திலும் இருந்து புறப்பட்ட பொழுது. ஐயா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலும் அடிமையாய் இருந்த அல்லது பாவ வாழ்க்கையில் கீழ்ப்படியாமையின் வாழ்க்கையில் தண்டனை பெற்ற பகுதிகளிலே இருந்தும் அவர்கள் புறப்பட்ட பொழுது அந்நிய பாஷைக்காரராகிய அந்த ஜனங்களிடம், பொல்லாதவர்களிடம், இவர்களை அடிமைப்படுத்தினவர்கள், கொடுமைப்படுத்தினவர்கள், உபத்திரவப்படுத்தினவர்கள், இவர்களிடம் இருந்து அவர்கள் புறப்பட்ட பொழுது யூதா கர்த்தருக்கு பரிசுத்த ஸ்தானமும் ராஜ்யமும் ஆயிற்று. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுது பாவத்தில் இருந்து வெளியே வந்து விட்டீர்களோ, எப்பொழுது பாவத்தை வெறுத்து மனஸ்தாபப்பட்டு, ஐயா எங்கள் ஆண்டவரே, நான் உங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் வாழுகிறோம், இனி எவருக்கும் எவருக்கும் எதுவுக்கும் எந்த தீமையான பாவங்களுக்கும் எங்கள் மீது அதிகாரம் இல்லை, எங்களிலே அதற்கு இடமும் இல்லை என்று நீங்கள் அவைகளை விட்டு வெளியே புறப்பட்டு வரும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் அவருக்கு பரிசுத்த ஸ்தானமாய் மாறிவிடுவீர்கள். நிச்சயமாய் அவருடைய ராஜ்யமாய் மாறிவிடுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் அவருக்கு பரிசுத்த ஸ்தானமும் ராஜ்யமுமாய் மாறிவிட்ட பிறகு அவரே இந்த பரிசுத்த ஸ்தானத்தில் நின்று ஆளுகை செய்கிறவராய் எழுந்தருளுவார். ஐயா, அவரே ராஜாங்கம் பண்ணுகிறவராய், ராஜரீகம் பண்ணுகிறவராய் உங்களுக்குள்ளே வாசமாய் இருப்பார். உங்களுக்குள்ளே ராஜரீகம் உங்களுக்காக பண்ணுவார். பண்ணும் பொழுது என்ன நடக்கும்? உங்களுக்கு விரோதமாய் எந்த மல்லி பெல்லி சூனியமும் எந்த விதமான உபத்திரவமும் எந்த விதமான சதி சூனியங்களும் வேலை செய்ய முடியாது, முடியாது என்பதிலே சந்தேகமே இல்லை. இந்த ஜனங்கள் அப்படியே கர்த்தருக்கு பரிசுத்த ஜாதியாய் புறப்படும் பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி, கர்த்தருடைய கோட்பாடுகளின்படி இவர்கள் புறப்படும் பொழுது என்ன நடக்கிறது பாருங்கள். கடல் அவர்களை கண்டு விலகி ஓடிற்று. Mighty God, hallelujah. யோர்தான் அவர்களை கண்டு பின்னிட்டு திரும்பினது. மலைகள் எல்லாம் ஆட்டுக்கடாக்களைப் போலவும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளினது. ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடல் போன்ற பிரச்சனைகள் ஐயா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் நாங்கள் செய்து வருகிற வேலைகளிலும் ஐயா எங்கள் ஊழியங்களிலும் எங்களுக்கு ஓ லார்ட் நாங்கள் கடந்து செல்வதற்கு எங்களை இடமே இல்லாதபடி செங்கடல் போன்ற கடல்கள், கடல் போன்ற பிரச்சனைகள் எங்களை சுற்றிலும் நாங்கள் மீள முடியாதபடி, தப்பித்து செல்ல முடியாதபடி செங்கடலாய் எங்களை சுற்றிலும் இருக்கிறது.
ஐயா, எங்களுக்கு விரோதமாய் சீறி வருகிற பிரச்சனைகளை பார்த்தால் அன்று அறுப்பு காலத்திலே பொங்கி எழுந்து பொங்கி வருகிற யோர்தானை போன்று இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக பொங்கி வந்த யோர்தானை போன்று என் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் பொங்கி வருகிறது என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். அன்பு தேவ பிள்ளைகளே, அவர்களை கண்டு எப்படி கடல் கண்டு விலகி ஓடிற்றோ, யோர்தான் எப்படி பின்னிட்டு திரும்பினதோ, அப்படியே உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற, அனுப்பப்படுகிற, உங்களுக்கு விரோதமாய் ஏவப்படுகிற எல்லா ஏவல்களும் பில்லி சூனியங்களும் உங்களை கண்டு விலகி ஓடும். ஹல்லேலூயா. கடல் கண்டு விலகி ஓடினது போல் பிரச்சனைகளும் எல்லா உபத்திரவங்களும் யார் உங்களுக்கு விரோதமாய் அனுப்பினாலும் சரி, யார் உங்களுக்கு விரோதமாய் ஏவினாலும் சரி, எல்லாம் உங்களை கண்டு விலகி ஓடிவிடும் என்பதிலே, ஓ மைட்டி காட், இவைகளெல்லாம் உங்களை கண்டு பின்னிட்டு திரும்பிவிடும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. பாருங்கள், உங்கள் மீது கர்த்தர் உதிப்பார். இதோ இருள் மந்திரமும் பில்லி சூனியங்களும் எல்லா விதமான சதி சூனியங்களும், யாரை வேணுமானாலும் இந்த உலகத்திலே கவிழ்த்து விடலாம். யார் மீது வேண்டுமானாலும் அவைகள் கிரியை செய்யலாம். இந்த இருள் பூமியையும் காரிருள் போன்ற இந்த பிரச்சனைகள் ஜனங்களையும் மூடலாம். ஆனாலும் உங்கள் மீது உதிக்கிற தேவ மகிமை, உங்கள் மீது காணப்படுகிற தேவ மகிமையினால் எல்லா பிரச்சனைகளும் உங்களை கண்டு விலகி ஓடிவிடும். யோர்தான்கள் பின்னிட்டு திரும்பும். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்பொழுது சொல்லுகிறார் அருமையாக அந்த சங்கீதக்காரன், மலைகள் ஆட்டுக்கடாக்களைப் போலவும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளினது. மலை போன்ற ராஜாக்கள் எல்லாம் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ஐயா, குன்றுகள் போன்ற குருதில மன்னர்கள் எல்லாம் இவர்களை கண்டு ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளினார்கள். ஹல்லேலூயா. இதுபோல ஒரு நாளிலே கர்த்தரோடு நீங்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய், உண்மையும் உத்தமமும் பரிசுத்தமுமாய் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற பிள்ளைகளாய் நீங்கள் கடந்து செல்லும் பொழுது இப்படியாய் மலைகளெல்லாம், மலை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஆட்டுக்கடாக்களைப் போல உங்களை கண்டு துள்ள ஆரம்பிக்கும். ஐயா, குன்றுகள் போன்ற பிரச்சனைகள், உங்களை சுற்றிலும் இருக்கிற பல்வேறு உபத்திரவங்களும் பிரச்சனைகளும் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளும் என்பதிலே மாற்றமே இல்லை. துள்ளி ஓடும், விலகி ஓடும். அருமையான தேவ பிள்ளைகளே, 5, 6 வசனங்களிலே சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார். நீங்களும் சொல்ல போறீங்க ஒரு நாளில. பாருங்க என்ன சொல்றார் பாருங்க. கடலே எங்களுக்கு விரோதமாய் எங்களை சூழ்ந்திருந்த, எங்களை கடக்க விடாதபடி, நாங்கள் மிஞ்சி தப்பித்து விடாதபடி எங்களை சுற்றிலும் இருந்த கடல் போன்ற பிரச்சனைகளே அல்லது செங்கடலே, நீ விலகி ஓடுகிறதற்கும், யோர்தானே நீ பின்னிட்டு திரும்புகிறதற்கும், மலைகளே மலை போன்ற பிரச்சனைகளே நீங்கள் ஆட்டுக்கடாக்களைப் போலவும், குன்றுகளே குன்றுகளை போன்ற அசையாது அசையாது விலகாதிருந்த பிரச்சனைகளே நீங்கள் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் துள்ளுகிறதற்கும் உங்களுக்கு என்ன வந்தது? Mighty God. எத்தனை அற்புதமான வார்த்தை அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். இப்படியாய் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எல்லா மந்திர சூனியங்களும் எல்லா விதமான சதி சூனியங்களும் உங்களை விட்டு விலகி ஓடிவிடும். நீங்கள் அது எதற்கு எப்படி ஓடும் என்பதை கவனியுங்கள். யோர்தான் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் உங்களை சுற்றிலும் வந்தாலும் அவைகளெல்லாம் நீங்கள் பின்னிட்டு திரும்பும் நிச்சயமாய். நீங்க சொல்லுவீங்க, எப்படியா இவைகளெல்லாம் ஆட்டுக்கடாக்களைப் போல, ஆட்டுக்கடாக்கள் துள்ளுகிறதை போல இந்த மந்திர சூனியங்களும் பிரச்சனைகளும் கடன்களும் கஷ்டங்களும் வியாதிகளும் நெருக்கங்களும் நஷ்டங்களும் தோல்விகளும் எல்லா கடன் கஷ்டங்களும் கண்ணீரும் எங்களை விட்டு ஓடினது. ஐயா, எப்படி இவைகளெல்லாம் துள்ளி ஓடினது? எப்படி இவர்கள் எல்லாம் துள்ளி எங்களை விட்டு தூரமாய் போய்விட்டது? ஓ மைட்டி காட். நீங்க கேட்பீங்க, அவைகளுக்கு என்ன நேர்ந்ததுன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்த வீரனாய், கர்த்தரே உங்களுக்காக நிச்சயமாய் யுத்த வீரனாய் ஜெய வீரனாய் உங்களுக்காக கடந்து வரும் பொழுது, அவரே உங்களுக்கு யுத்தம் செய்கிறவராய், உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராய், உங்களுக்காக வழக்காடுகிறவராய் இந்த அற்புதங்களின் ஆண்டவரே கடந்து வரும் பொழுது நிச்சயமாய் இவைகள் எல்லாம் உங்களை விட்டு ஓடோடி போகும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமோ கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்திருப்பீர்கள், மகிழ்ந்து களி கூறுவீர்கள். ஏசாயா 42:12 சொல்லப்பட்டிருக்கிறது. 12:13 கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிப்பார்களாக. கர்த்தரோ பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் உங்களுக்காக வைராக்கியம் உண்டு உங்களுக்காகவே முழங்கி கர்ச்சித்து தம்முடைய ஐயா அவருடைய உங்களுடைய சத்துருக்களை அவரே மேற்கொள்ளுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் எழுதப்பட்டிருக்கிற எல்லா கையெழுத்துகளும் எல்லா மாந்திரீக கட்டுகளும் சதி சூனியங்களும் பில்லி சூனியங்களும் நிச்சயமாய் கர்த்தரே உங்களுக்காக பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு அவரே உங்களுக்காக முழங்கி கர்ஜித்து உங்களுடைய சத்துருக்களை மேற்கொள்ளும் பொழுது, யார் கர்த்தருடைய பர்வதத்துக்கு விரோதமாய், கர்த்தருடைய சமூகத்திற்கு விரோதமாய், யார் கர்த்தருக்கு விரோதமாய் எதிர் நிற்க முடியும்? அருமையான தேவ பிள்ளைகளை, இவைகள் மாத்திரமல்ல, அவர் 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 உங்களோட வரும் பொழுது, அவரே உங்களுக்கு ஆதரவாய் பக்க பலனாய் உங்கள் வலது பாரிசத்திலே நிற்கும் பொழுது, அவரே மகிமை நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கும் பொழுது, இவைகளெல்லாம் உங்களை கண்டு சிதறி ஓடும். உங்களை கண்டு அவைகள் பின்னிட்டு பார்க்காமல் ஓடி மறைந்து விடும். நிச்சயமாய் எப்பேற்பட்ட செங்கடலும் உங்களுக்காக வழி ஒருக்கும், அதுபோலவே எப்பேற்பட்ட யோர்தானும் உங்களை கண்டு பின்னிட்டு போய்விடும் என்பதிலே சந்தேகம் இல்லை.
அன்பு தேவ பிள்ளைகளே, ஆதலினால் எந்த காரியத்தை குறித்தும் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரே உங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிற ஜெயவீரனாய் கடந்து செல்லுவார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தரே கடந்து வருவார். ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்வார். நீங்கள் நிச்சயமாய் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதனும், இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு மனிதனும் உங்களை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது. நிச்சயமாய் நீங்கள் பேறு பெற்றவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நிச்சயமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த உலகத்திலே உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற எந்த சதி மோசங்களை குறித்தும் நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எந்த மந்திர சூனியங்களை குறித்தும் எந்த குட்டிச்சாத்தானின் ஏவல் காரியங்களை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க மாத்திரம் இந்த ஜனங்கள் எப்படி எகிப்தில் இருந்து புறப்பட்ட பொழுது, ஓ பரிசுத்த ஆவியானவரே அவர்களை பள்ளத்தாக்குகளில் வந்து இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல நடத்தி கொண்டு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, அப்படியே அவர்கள் நடத்தி கொண்டு வரப்பட்டபடியினால் பரிசுத்த ஆவியாகிய அந்த துணையாளர் தேற்றவாளனால் அவர்கள் நடத்தி கொண்டு வரப்பட்டபடியினாலே எல்லா சோதனைகளும் வேதனைகளும் உபத்திரவங்களும் அவர்களை கண்டு விலகி ஓடிற்று. செங்கடல் இரண்டாய் பிளந்தது, யோர்தான் பின்னிட்டு திரும்பியது, எரிகோ கோட்டைகள் எல்லாம் தன்னாலே விழுந்ததின் ரகசியம் அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டிருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவரே அவர்களை பள்ளத்தாக்கிலே வந்து இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல நடத்தி கொண்டு வந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாகவே நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த திருச்சி கூட்டங்களுக்காக, தொடர்ந்து கன்னியாகுமரியில் நடைபெற இருக்கிற கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறீர்கள். நிச்சயமாய் ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஸ்பான்சர் செய்த சென்னையை சார்ந்த ஆன்லி ஏனஸ்ட் என்கிற அன்பு சகோதரிகளுக்காகவும், அந்த சகோதரிக்காகவும், அவருடைய மகள் மற்றும் குடும்பம், அவருடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. என்று சொன்னது போன்ற மகா பெரிய ஆச்சரியமான ஆசீர்வாதங்களும் ஆச்சரியமான அற்புதங்களும் அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலே நடக்கும்படியாய், குடும்பத்தில் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய், கர்த்தரே இவர்களுக்காக எழுந்தருளும்படியாய், பராக்கிரமசாலியாய், யுத்த வீரனாய், காரியங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் கொடுக்கிறவராய் கடந்து முன்னே செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமென்.
இதை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியவர்கள் நிச்சயமாய் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மாத்திரமல்ல, அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா வாதை, நோய், துன்பங்கள், வியாதிகள், எல்லா வருத்தங்கள், கடன்கள், கஷ்டங்கள், தோல்விகள், நஷ்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்கள் ஜெயம் எடுக்கத்தக்கதாய், இவர்கள் ஜெயம் எடுக்கத்தக்கதாய், என் ஜெய வீரனாய், எங்கள் ஜெய வீரனாய், எங்கள் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்காய் பராக்கிரமசாலியை போல் புறப்படுவீராக. ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்காய் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ஜித்து, ஓ லார்ட், இவர்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்டிருக்கிற எல்லா மந்திர சூனியங்கள், எல்லா பிசாசின் வல்லமைகள், இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆவி தொல்லைகள், குட்டி சாத்தான், சாத்தானுடைய எல்லா சகல தொல்லைகளுக்கும் விரோதமாய் நீர் வைராக்கியம் மூண்டு யுத்த வீரனை போல் ஐயா முழங்கி கர்ஜித்து அவைகளை துரத்தி அடிக்கும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீரே எங்களோடு ஐயா பராக்கிரமசாலியாய் எரேமியா சொன்னது போலவே கர்த்தரோ என்னோட பயங்கர பராக்கிரமசாலியாய் என்னோட இருக்கிறார் என்று சொல்லப்பட்டபடியே என் அன்பு சகோதர சகோதரிகள், அவர்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் என் தேவனாகிய கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியாய் கூட இருப்பீராக. எல்லா சதி சூனியங்களும் விரட்டி அடிக்கப்படும்படியாய், எல்லா மந்திர சூனியங்களும் எல்லா செய்வினை கோளாறுகளும் சுட்டரிக்கப்படும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் விடுபட்டு, அந்த எகிப்திய ஜனங்கள் எல்லாம் புறப்பட்டு வந்தது போல பழைய வாழ்க்கைகளை விட்டுவிட்டு, கீழ்ப்படியாமையின் வாழ்க்கைகளை விட்டுவிட்டு, அநீதியான பரிசுத்தம் இல்லாத வாழ்க்கையை விட்டுவிட்டு ஐயா உம்மை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் தெய்வமே நீர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் ஒவ்வொரு பேரும் உம்முடைய பரிசுத்த ஸ்தானமாய் ஐயா, உம்முடைய சொந்த ஜனமாய், உம்முடைய ராஜ்யமாய் மாறும்படியாய் உம்முடைய மகிமையை நீர் அவர்களுக்கு கொடுக்கிறதற்காக ஐயா, உம்முடைய மகிமை அவர்கள் மீது எங்கள் மீது காணப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே பெரியவர், மாறாதவர், எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரர். அந்த ஜனங்களை கண்டு, ஆமென், அந்த ஜனங்களை கண்டு எப்படி கடல் கண்டு அந்த செங்கடல் கண்டு விலகி ஓடிற்றோ, யோர்தான் எப்படி பின்னிட்டு திரும்பினதோ, அதுபோலவே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கட்டும் சுவாமி. யார் யாருக்கு விரோதமாய் மந்திரங்கள் பிணையப்பட்டதோ, யார் யாருக்கு விரோதமாய் செய்வினைகளும் பிளாக் மேஜிக்கும் எல்லா விதமான சதி சூனியங்களும் செய்யப்பட்டதோ, எல்லாம் நிச்சயமாய் இயேசுவின் நாமத்தினாலே சங்கரிக்கப்படும்படியாய் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே விலகி ஓடும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லாம் ஆட்டுக்கடாக்களைப் போல எல்லா பிரச்சனைகளும் சிதறி விலகி துள்ளி ஓடட்டும். எல்லா குன்றுகளும் பிரச்சனைகளும் எல்லா ஆபத்துகளும் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளி ஓடட்டும் விலகி. என் தெய்வமே ஐயா, இவர்களுடைய பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் விரைவாய் அதிவிரைவாய் பிரச்சனைகளில் இருந்து ஐயா, பிரச்சனைகள் எல்லாம் இவர்களை கண்டு சிதறி ஓடும்படியாய், பிரச்சனைகள் எல்லாம் இவர்களை ஓலாடு இவர்கள் பிள்ளைகளை குடும்பத்தை கண்டு சிதறி ஓடும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளுவீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லா அந்தகார சக்திகளிலும் இருந்து, எல்லா பில்லிசூனிய மாந்திரியங்கள் பிசாசின் வல்லமைகளிலும் இருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படியாய் இன்று அந்த விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா அந்தகார வல்லமைகளும் மாறட்டும் கர்த்தாவே. உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஐயா, அவர்கள் எந்த ஸ்தானத்தில் உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிறார்களோ அந்த ஸ்தானத்திலே வந்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் சொன்னீங்களே சுவாமி, அப்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் ஓ கர்த்தருக்குள்ளே மகிழ்ந்து களி கூறும்படியாய் எல்லா அந்தகார வல்லமைகளும் மாறி போகட்டும். அதிசயங்கள் நடக்கட்டும் சுவாமி. ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் இவர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நடக்கும்படியாய், நல்ல வேலையிலும் ஐயா, நல்ல திருமண வாழ்க்கையிலும் ஓ நிம்மதியான ஸ்தாபனங்களிலே வீடுகளிலே இவர்கள் தங்கி உம்மை மகிமைப்படுத்தவும் தேவரீர் குடும்பங்களிலும் சொந்த வாழ்க்கையிலும் ஐயா, வீடு வாசல்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே வருகிறோம். கர்த்தருடைய மகிமை இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கட்டும். எந்த விதத்திலும் சத்துரு ஜெயம் கொள்ளாதபடி, எந்த விதத்திலும் பிசாசு ஜெயம் கொள்ளாதபடி இவர்களை கண்டு எல்லா குட்டி சாத்தான்களும் ஓடி சிதறி ஓடும்படியாய், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், ஆபத்துகள் எல்லாம் இவர்களை கண்டு, இவர்கள் பிள்ளைகளை கண்டு விலகி ஓடும்படியாய் தேவனாகி கர்த்தருடைய கரம் அசைக்கப்படுவதாக, அசைக்கப்படுவதாக சுவாமி. ஓ அற்புதமும் அதிசயமும் தொடர்ந்து நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய கிருபை பரிபூரணமாய் வெளிப்படும்படியாய், எல்லா அந்தகார வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய், சத்துரு சேனைகள் சிதறி ஓடும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்களுக்கு விரோதமாய் ஓ லார்ட், இவர்கள் தொழில்களுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், திருமண வாழ்க்கைக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட எல்லா செய்வினை கட்டுகளும் இப்பொழுதே உடையட்டும். எல்லா செய்வினை கட்டுகளும் அவிழட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ செய்வினையாய் எழுதப்பட்ட கையெழுத்துகள், எல்லா மாந்திரீகங்கள், எல்லா பொல்லாத சத்துருவின் வல்லமைகள் எல்லாம் சிதறி ஓடும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே சங்கரிக்கப்படும்படியாய், சுட்டரிக்கப்படும்படியாய் இப்பொழுதே, ரைட் now, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பரலோக அக்கினி உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கட்டும்.
அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னீங்களே, நன்றி செலுத்துகிறோம். எல்லா மந்திர சூனியங்களும், எல்லா சதி சூனியங்களும், எல்லா செய்வினை கட்டுகளும் இப்பொழுதே கர்த்தர் போட்ட அக்கினியினாலே, கர்த்தர் போட வந்தேன் என்று சொன்ன ஓ லார்ட், இப்பொழுதே நாங்கள் பற்றி எரிய வைக்கிற அக்கினியிலே எல்லா மந்திர சதி சூனியங்கள், எழுத்துகள், கையெழுத்துகள், ஓலை சுவடிகள் எல்லாம் சுட்டெரிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. Thank you Lord. தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே நிற்கிற ஓ லார்ட், இந்த அதிகாலை வேளையிலும் ஓ எல்லா சமயங்களிலும் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தராகிய ஆண்டவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக. எல்லாவற்றிலும் இவர்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் அற்புதங்கள் நடக்கட்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, சொந்த ஜீவிதத்திலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடப்பதாக எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். ஐயா, உங்களுக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் எல்லா அந்தகார வல்லமைகளும் இப்படித்தான் சிதறி ஓடும் உங்களை கண்டு. இப்படித்தான் உங்களை கண்டு அவைகள் எல்லாம் துள்ளி பறந்து போகும். எப்பொழுது? கர்த்தருடைய மகிமை உங்கள் மீது காணப்படும் பொழுது. உங்களை கண்டாலே அவைகள் பக்கத்தில் வராது. ஐயா, நிச்சயமாய் கர்த்தருடைய ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படும் பொழுது நிச்சயமாய் இவைகளெல்லாம் சிதறி ஓடும். நீங்களோ கர்த்தருக்குள்ளே மகிமையாய், சந்தோஷமாய், சமாதானமாய் வீற்றிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.